நமஸ்காரம், ASTRO BRINDHA கோயம்புத்தூர்ல இருந்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுக்கு எந்த மாதிரியான சர்ப்ரைசஸை ஓப்பன் பண்ண போகுது, எந்த மாதிரியான விஷயங்கள்ல தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். நிச்சயமாவே தனுசு ராசியும் பாருங்க, தனுசு லக்னமும் பாருங்க. லக்னம் அப்படிங்கிறது ஜாதகத்துல இருக்கிற பிராப்தத்தை சுட்டி காட்டும், செயலை சுட்டி காட்டும். ராசிங்கிறது சிந்தனை மட்டும்தான் சுட்டி காட்டும். எனக்கு வீடு மாறணும் அப்படிங்கிறது சிந்தனை, வீடு மாறுவனா அப்படிங்கிறது லக்னம் தான் உறுதிப்படுத்தும். அதை கேட்ட தசையும் புத்தியும் அந்தரமும் சேர்ந்து வரும்போது கோச்சார கிரகங்கள் எடுத்து கொடுத்துட்டு போகும். இதுதான் ரொம்ப சிம்பிளான ஒரு ஒரு ஆல்ட்ரேஷன் சேஞ்சஸ் வர்றதுக்கு உண்டான ஒரு ஒரே ஒரு பார்ட் ஆஃப் ஏரியா. நிச்சயமாவே இந்த பலன்கள் எழுபது சதவீதம் வரைக்கும், அறுபது அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் வரைக்கும் பொருந்தும். மிச்சம் உங்க ஜனனகால ஜாதகத்துல அதுக்குண்டான ஏஜ் வந்துருச்சா, தசையும் புத்தியும் அந்தரம் வந்துருச்சாங்கிறது முடிவு முடிவு பண்ணும். ஏன்னா வருஷ வருஷம் எல்லா கிரகமும் மாறிட்டு தான் இருக்கு, மாசம் மாசம் கிரகங்கள் மாறுது, நாள் கணக்குல கூட கிரகங்கள் மாறுது. ஆனா உங்க ஜாதகத்துல பிராப்தம் சொல்லும், அதை உங்க ஜோசியர் தான் சொல்லுவாங்க. இந்த வருஷம் கல்யாணம் நடக்குமா நடக்காதாங்கிறத உங்க ஜோசியர் சொல்லணும். அதை கோச்சார கிரகங்கள் எடுத்து கொடுத்துட்டு போகணும். முதல்ல லக்னாதிபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க இருக்கும்? தனுஷ் ராசி தனுஷ் லக்னக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல லக்னாதிபதியான குரு, நாலாம் அதிபதியான வீடு வசதி வாகனம் சுகம் சௌரியம் தாய் இது எல்லாத்தையும் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய குரு ஏழாம் பாவமான மிதுனத்துல இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு மிடில் மே மாதம் வரைக்கும். ஏழுங்கிறது பார்ட்னர்ஷிப், சோசியல் ஐடென்டிட்டி. ஏழுங்கிறது ரிலேஷன்ஷிப், மேரிட்டல் லைஃப், எதிர்பாலினர். மே மாதம் வரைக்கும் அங்க இருக்கு லக்னாதிபதி நாலாம் அதிபதியான குரு. மே மாதத்துக்கு அப்புறம் அஷ்டமத்துக்கு வந்து நிற்கும். கடகத்துல வந்து மேஜர் டிரான்ஸ்ஃபர்மேஷனை இந்த சார்ந்த விஷயங்கள்ல கொடுக்க போறேன்னு சொல்லுது. சோ தனுஷ் ராசி தனுஷ் லக்னக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மிடிலுக்கு அப்புறமா எதை எதிர்கொள்வாங்க அப்படின்னா, தாய் மற்றும் வாழ்க்கை துணை, social identity, customer clients, partnership issues இதை எதிர்கொள்ள போறாங்க. இதை சார்ந்து மேஜர் மாற்றங்களை, மேஜர் அப்ஸ் அண்ட் டவுன்ஸை எதிர்கொள்ள போறாங்க. ஸோ இந்த ஏரியா ஆஃப் லைஃப்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிடில் கவனமாக இருங்க. மே மாதத்துக்கு அப்புறமா உங்களுக்கு ரெண்டாம் அதிபதியுமான குடும்ப வாழ்க்கையும் வருமானத்தையும் மாங்கல்யத்தையும் சுட்டி காட்டக்கூடிய சனி, மூணாம் அதிபதியான மாற்றத்தையும் எக்ஸ்பிரசிங் செல்ஃப் தன்னை வெளிப்படுத்துற விதத்தையும் சுட்டி சுட்டி காட்டக்கூடிய சனி நாலாம் பாவமான வீடு வசதி வாகனம் சுகம் சௌரியத்துல அடுத்த ஒரு வருடம் முழுக முழுமையாக இருக்க போகுது. யாரெல்லாம் வீடு மாற்றணும், வீட்டுல அல்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாமே அந்த தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்க எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதை சிந்தனையாகவும் செயலாகவும் ஏற்படுத்துவாங்க. நான் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கேட்ட காலகட்டம் தான். வீடு மாறணும், வீடு மாற்றணும், வாங்கணும், வீட்டுல மாற்றங்கள் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தாறு ஏற்ற காலகட்டமாக இருக்கும். சனி அதிபதிங்கிறனால அந்த மாற்றத்தை உங்களால சீக்கிரம் கொண்டு வர முடியாது. நார்மலாவே உங்களுக்கு மாற்றம் அப்படிங்கிறது டக்கு டக்குன்னு ஏற்படாது, ப்ரொலாங்கிங் ப்ராசஸா இருக்கும். ஆனா உறுதியாகவே ஆக்கப்பூர்வமான மாற்றமாக தான் ஏற்படும் ஏற்படும் அப்படிங்கிறத நீங்க தைரியமாவே நம்பலாம். ஆனா அதுக்கேற்ற பாசிட்டிவான தசா புத்தி உங்களுக்கு இருக்கணும். ராகு ஆல்ரெடி உங்களுக்கு மூணாம் பாவன மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இடத்துலதான் கும்பத்துலதான் இருக்கு. ராகு வர்ற பாவம் வந்து ஒரு வெறியேத்தும், இதை செஞ்சே ஆகணும்னு. ராகு வந்து மூணாம் பாவமான எக்ஸ்பிரஸிங் செல்ஃப், தன்னை பத்தி வெளிப்படுத்துற விதம், மாற்றம், இன்ட்ராக்ஷன், கம்யூனிகேஷன், இதெல்லாம் சுட்டி காட்டுற இடத்துல ஆல்ரெடி ராகு வந்துருச்சு. மூணாம் பாவங்கிறது விபத்தும் கூட, பேரிகேடுன்னு சொல்லுவாங்க, பிரயாணம்னு சொல்லுவாங்க. பிரயாணத்துல கொஞ்சம் கவனமாவே இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஃபுல்லாவே வருடகிரகங்களான ரொம்ப ப்ராமினென்ட்டான எனர்ஜியான சனி ராகு கேது ஒரே வீட்டில தான் இருக்க போகுது. அந்த மூணாம் அதிபதியான மாற்றத்தை சுட்டி காட்டக்கூடிய இடத்துல, பிரயாணத்தை சுட்டி காட்டக்கூடிய இடத்துல, தன்னை வெளிப்படுத்துற இடத்துலையும் நீங்க மெசேஜஸ் அனுப்புறீங்க, நீங்க யார்ட்டையாவது உங்களை வெளிப்படுத்துறீங்க, நீங்க ஒரு போட்டோ அனுப்புறீங்க, ஒரு மெயில் அனுப்புறீங்க, இது எல்லா விஷயத்துலயுமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்க கவனமா இருங்க. நீங்க ஒரு விஷயத்த பேசினா கூட, நீங்க ஒரு விஷயத்த பரப்பினா கூட, ஏன்னா உட்கார்ந்து இருக்கிற சாயாகிரகமான மாயாவியான குட்டி ஜீனியான ராகு. நம்ம அஸ்ட்ராலஜிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூல சொன்னா நான் ராகு வந்து ஜீனின்னு சொல்ல மாட்டேன், குட்டிச்சாத்தான்னு சொல்லுவேன். ஸோ அந்த குட்டிச்சாத்தான் கம்யூனிகேஷன்ல வந்து உட்காந்துருச்சுங்க போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல கம்யூனிகேஷன்ல கவனமா இருங்க, பிரயாணங்கள்லையும் கவனமா இருங்க. ஆல்ரெடி நிறைய விஷயங்கள்ல எனக்கு இந்த பிரச்சனையே வேண்டாம், எனக்கு இந்த ஆசையே வேண்டாம், எனக்கு இந்த நிராசையே வேண்டாம், எனக்கு வலியே வேண்டாம், நான் வேதனையே வேண்டாம் அப்படின்னு சுட்டி காட்டக்கூடிய கேது உங்களுக்கு ஒன்பதாம் பாவமான தகப்பன் ஸ்தானத்துல வந்து அமர்ந்திருக்கு. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முழுக்கமே தகப்பன் ஸ்தானத்தால தனுஷாசி தனுஷ லக்னக்காரங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தையும் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனையும் விட்டுட்டு ஓடிடலாங்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். வயதானவர்கள் முதியவர்கள் இருந்தாங்கன்னா கேது எப்பவுமே ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ராகு வந்து பிரிச்சுடும், பூதாகரமாக்கும். கேது வந்து அழிச்சிரும். கேதுக்கு வந்து ப்ளஷரும் பிடிக்காது, ப்ரெஷரும் பிடிக்காது, எஸ்கேப்பு. அதனால தான் யாரெல்லாம் உயிருக்கு போராடுறாங்களோ, யாரெல்லாம் ஒரு ரிலேஷன்ஷிப் கட் ஆகணும்னு நினைக்கிறாங்களோ, யாரெல்லாம் எக்ஸ்ட்ரீம் போதையில தலைச்சிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாம் கேதுல வந்து அந்த எக்ஸ்ட்ரீம் போதையில வந்து வெளியே வந்துருவாங்க. எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷர்ல இருக்கிறவங்க அந்த ப்ரெஷர்ல இருந்து வெளியே வந்துருவாங்க. மனக்கசப்புல இருக்கிறவங்க மனக்கசப்புல இருந்து வெளியே வந்துருவாங்க. உயிர் பிரியாம இருக்கிறவங்க கேது உள்ள வரும்போது உயிர் பிரிஞ்சிடும். ஏன்னா அந்த அந்த எந்த ஒரு விஷயம் கேதுக்கு சும்மா இருக்கணும். நான் ஒண்ணுமே பண்ண வேண்டாம்னு சொல்ற கேது ஒன்பதாம் பாவமான தகப்பன், ஒன்பதாம் பாவமான ஒழுக்கம், ஒன்பதாம் பாவமான குருமார்களை பின்பற்ற இடத்துல, நம்மளோட தர்மத்தை பின்பற்றக்கூடிய, நம்மளோட பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் தர்மத்தையும் குருமார்கள் என்ன எல்லாத்தையும் சுட்டி காட்டுற இடத்துல கேது டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஃபுல்லாவே ஸ்ட்ராங்கா இருக்க போகுது. ஸோ இந்த மாதிரி ஏரியா ஆஃப் லைஃப்ல உஷாரு உஷாரு உஷாரு. இது ஒண்ணுதான் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ் ஃபுல்லாவே கேது அங்க இருக்கும். டுவெண்ட்டி செவன்ல உங்களுக்கு மேல கடகத்துக்கு வரும், அது அடுத்த இதுல நம்ம பார்க்கலாம். ஆனா இருபத்தாறுல நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயம் கேது பயிற்சி தான் மேண்டட்டரி. இருபத்தாறு மிடிலுக்கு அப்புறம் உங்களோட குரு பயிற்சி, வீடு வசதி வாகனம் சுகம் சொரியும் நாலேஜ் அப்கிரேட் பண்றது. இதே வேலைக்கு நான் படிக்கிறதுக்காக நான் வெளியூர் போறேன்னு சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் புதுசா படிக்கணும்னு நினைக்கிறேன், நாலேஜ் அப்கிரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன், வீடு மாறணும்னு நினைக்கிறேன், அதை நான் இருக்கிற இடத்துல இருந்து பிரயாணம் பண்ணாதான் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிடிலுக்கு அப்புறம் அதுக்கான காலகட்டம் ஏற்பாடு ஏற்பாடாயிரும். அன்எக்ஸ்பெக்டட் ஏற்பாடாகும். ஏன்னா எட்டுங்கிறது not only bad, எட்டுங்கிறது major ups and major downs. எட்டு கொடுக்குற எந்த ஒரு விஷயத்தையுமே ஈஸியாக கடந்து போயிட முடியாது. அதனால டுவெண்ட்டி சிக்ஸ் மிடிலுக்கு அப்புறம் நிறைய விஷயத்துல நிதானமா இருங்க, நிறைய விஷயத்துல ஃப்ளோல போயிருங்க. எட்டு வந்தாலே கோ வித் ஃப்ளோ. நான் உன்னை எஸ்கேப் ஆகிறதுக்கு ஒரு ரூட் போட்டு காட்டினேன், நீ நிறைய குருமார்களை வழிபாடு பண்ணியிருக்க, நீ நிறைய புண்ணியகர்மா சேர்த்து வச்சிருக்க, உனக்கு ஒரு ஆப்ஷன் தூக்கி போடுறேன், ஒரு கட்டை போடுறேன் பிடிச்சிக்கோன்னு சொல்லும் குரு. அந்த கட்டையை நீங்க பிடிச்சுக்கிறீங்களா, தள்ளி விட்டுட்டு கட்டை வந்து எனக்கு கப்பல் வருதுன்னு நினைக்கிறீங்களாங்கிறது உங்களோட கையில இருக்கு. கட்டையை தள்ளி விட்டு கப்பல் வருதுன்னு வெயிட் பண்ணீங்க அப்படின்னா கப்பல் இந்த பக்கத்துல வந்து ரீரூட் ஆகி வேற சைட்ல போயிடும். கட்டையும் போச்சு கப்பலும் போச்சுங்கிற மாதிரி ஒரு ஒரு எக்ஸாம்பிள் புரிய வைக்கிறேன், அவ்வளவுதான்.
டுவெண்ட்டி சிக்ஸ் மிடிலுக்கு அப்புறம் ஆல்வேஸ் தனுஷ் ராசி தனுஷ் லக்னக்காரங்க for next one year go with flow. வாய்ப்புகள் எது கிடைச்சாலும் பயன்படுத்திக்கோங்க, ஆக்கப்பூர்வமான விதத்தில் பயன்படுத்திக்கோங்க. தடை ஏதாவது வந்துச்சுன்னா நின்று கவனிங்க, கிரீன் சிக்னல் கிடைச்சா போங்க, சிம்பிள். ஸோ தாய்ஸ்தானம் பாசிட்டிவ் உங்களால் ஆக்டிவேட் பண்ண முடியும், ரிலேஷன்ஷிப் ஆக்டிவேட் பண்ண முடியும், கஸ்டமர் கிளைண்ட் சோஷியல் இன்ட்ராக்ஷன் கரெக்டாக ஆக்டிவேட் பண்ண முடியும், தகப்பன் ஸ்தானத்தை மெயின்டைன் பண்ண முடியும். குருவாக ஒருத்தவங்க உங்களுக்கு வந்து வழிகாட்டுவாங்க. ஸோ எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் கோலைமெல்லாம் உங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் பயக்கணும். அதுக்கு குருவோட அருளும் இறைவனோட துணையும் எப்போ இருக்கட்டும். Love you all. Astro Brinda again from Coimbatore.